கேரளால வயநாடுல ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலச்சரிவு தான் பெரிய ஒரு பேரிடரா பார்க்கப்படுது. முதல்ல இந்த நிலச்சரிவுனா என்ன, இங்க ஏற்பட்டது எந்த மாதிரி பார்க்க?
ஒரு சாய்வான பகுதியில் மண் சரிந்து வருவதை நம்ம நிலச்சரிவு அப்படி சொல்றோம். எல்லா இடங்களிலும் இப்படி ஏற்படுமா கேட்டீங்கன்னா கிடையாது. 48 மணி நேரத்துல 576 மில்லிமீட்டர் அளவுக்கான மழை அப்படிங்கிறது பதிவாகும்.
மில்லிமீட்டர்.
அவ்வளவு மழையை வந்து அது தாங்கும் திறனை இழந்து அந்த மண் சரிஞ்சு வருது. ஸோ இதுதான் நம்ம இங்க ஏற்பட்ட இந்த லேண்ட்ஸ்லைடிங்கான பேசிக்கான காரணம். இந்த அதிகப்படியான மழைப்பொழிவுக்கு காரணமும் மனித செயல்பாடுகள் தான். அந்த நிலம் தன்னுடைய தன்மை இழந்து இப்படி சரிந்து போவதற்கு காரணமும் மனித செயல்பாடுகள் தான்.
இப்போ உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில நடக்கக்கூடிய பிரச்சனையும் ஏதோ ஒரு மூலையில வந்து பாதிப்பு இருக்கு.
ஆமா, நீங்க வெதர் பொறுத்த வரைக்கும் எதுவுமே தனித்து பார்க்க முடியாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்னோட இன்டர் கனெக்டடாக தான் இருக்குது. வந்து அது என்னன்னா, ஏதோ ஒரு பகுதியில் நிகழக்கூடிய ஒரு சின்ன அளவிலான ஒரு மாற்றம் இன்னொரு பகுதியில மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தையோ அல்லது ஒரு சுனாமியோ அல்லது ஒரு சூறாவளியோ உண்டாக்கும். காடுகள் வெறும் பழங்குடிகள் மட்டும் வாழுகின்ற போது அது வந்து ஒரு சஸ்டைனபிளான பூமியா இருந்துச்சு. நில பகுதி சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுடைய குடியேற்றம் அப்படிங்கிறது என்னன்னா கண்மூடித்தனமான ஒரு லட்சியம், அன்சைன்டிபிக் டெவலப்மெண்ட் அங்க வந்து நடக்குது. இது இவை இரண்டும் சேர்ந்துதான் இவ்வளவு பெரிய நிலச்சரிவுக்கு காரணமாக இருக்குது. எப்பப்பெல்லாம் அதிகமான மழைப்பொழிவு இருக்குதோ அப்பெல்லாம் இந்த பாதிப்புகளை நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம்.
அந்த 2011க்கு பிறகு மண் அரிப்பை சரி பண்ணல, அது ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்குன்றதையும் சிலர் சொல்றாங்க.
இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கக்கூடிய 5 மாநிலங்களிலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த 2000 அந்த காலகட்டத்துல வந்து கடுமையான வந்துட்டு இயற்கை வள கொள்ளை அப்படிங்கிறது நடந்து கொண்டே இருந்துச்சு. என்டையர் வெஸ்டர்ன் காட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநிலத்துக்கு உங்களுக்கு இருக்க நிலப்பரப்புல இவ்வளவு தூரம் வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த வெஸ்டர்ன் காட்ஸினுடைய 75% பகுதியை அப்படியே பாதுகாத்துக் கொள்ளும். இந்த மலைகளை பாதுகாப்பதற்காக இருந்த ஒரு சயின்டிபிக் ஃபைண்டிங் இருக்கு இல்லைங்களா, அது இன்னைக்கு வரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படலை. அதனோட பாதிப்பை தான் நம்ம இப்ப வந்து பார்க்கணும்.
இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய பாடமா என்ன நினைக்கிறீங்க? இனிமே மேற்கு தொடர்ச்சி மலையை நம்ம எப்படி பாதுகாக்கணும்?
மேற்கு தொடர்ச்சி மலைக்குன்னு ஒரு இயல்பு இருக்கு.
ஆமா,
அது வந்து நீர் கோபுரம்னு நம்ம வந்து சொல்றோம். அப்போ எவ்வளவு மழை பொழிந்தாலும் அதை தாங்கி நிற்கக்கூடிய திறன் அப்படிங்கிற அந்த மலைக்கு இருக்கு. இன்னைக்கு அந்த தன்மை அது இழந்துருச்சுங்கிறார். அங்க இனிமேல் மனுஷன் வாழ முடியாதுங்கிறார். மேற்கு தொடர்ச்சி மலை தன்னோட இயல்பை இழந்து கொண்டு வருகிறது அப்படின்னா என்டையர் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து.
இயற்கை பேரிடர்கள் இந்த நிலச்சரிவு இதெல்லாம் கணிக்க முடியுமா? நம்ம சயின்டிபிக்கா அதை கணிச்சு தற்காத்துக்க முடிய வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல, வெதர் கணிக்கிறதுங்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டம். இன்னும் போதுமான சேட்டலைட்ஸ்ல நமக்கான கிளைமேட்டிக் மாடலே கிடையாது. உங்களோட எதிர்காலம் என்பது இதுதான். இந்த new normal is above normal.
Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக poovulagin nanbargal vetriselvan அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா கேரளால வயநாடுல ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலச்சரிவு தான் பெரிய ஒரு பேரிடரா பார்க்கப்படுது. முதல்ல இந்த நிலச்சரிவுனா என்ன, இந்த நிலச்சரிவுல எத்தனை வகைகள் இருக்கு, இங்க ஏற்பட்டது எந்த மாதிரி பார்க்க?
நிலச்சரிவு அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ ஸ்லோப் ரீஜன்ஸ் இல்லை, ஒரு சாய்வான பகுதியில் மண் சரிந்து வருவதை நம்ம நிலச்சரிவு அப்படின்னு சொல்றோம். ரொம்ப சிம்பிளா வந்து புரிந்து கொள்வதுன்னா, ஆனால் இது ஏன் ஏற்படுகிறது அப்படின்னா எல்லா இடங்களிலும் இப்படி ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
ஓகே. ம்.
எந்த பகுதியில ஒரு எக்கோசிஸ்டத்தினுடைய மாற்றம் நிகழுது, இப்போ ஒரு ஸ்லோப் ரீஜனாக இருந்தாலும் அவற்றை தாங்கி பிடிப்பதற்கான தன்மை அப்படிங்கிறது அந்த நிலவியலுக்கு உண்டு, அங்க இருக்கக்கூடிய பாறைகளுக்கு உண்டு, அங்க இருக்கக்கூடிய மண் அமைப்புக்கு உண்டு.
ம். ஓகே.
ஸோ அதுக்கான பேசிக்கா இருக்கக்கூடியது அந்த ஜியாலஜிக்கலாக இருக்கக்கூடிய ஃபார்மேஷன்ஸ்.
ம்.
அந்த ஜியாலஜிக்கல்ல மாற்றம் நிகழ்கின்ற போது இந்த மாதிரி பாதிப்பு இருக்கு. நம்பர் 1, அது முக்கியமான முதல் காரணம்.
ஓகே. ஓகே.
இரண்டாவதாக இருக்கக்கூடிய மார்பாலஜிக்கல் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மேல்புறமாக இருக்கக்கூடிய அந்த நிலவியல் அமைப்பை தாங்கி இருக்கக்கூடிய மற்ற அங்கங்கள், அதாவது அங்க இருக்கக்கூடிய வெஜிடேஷனாக இருக்கலாம், அதர் ராக் ஃபார்மேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம், மண்ணினுடைய வேற தன்மை, ஸ்பீசிஸ், இது எல்லாமே சேர்ந்து இருக்கலாம்.
ம். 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 ம்.
இதனுடைய மார்பாலஜி சார்ந்து இருக்கக்கூடிய திக்னஸ் ஆஃப் the rock, இது எல்லாமே சேர்த்து இருக்கணும்.
ம்.
இதனுடைய மார்பாலஜி சார்ந்து. மூன்றாவதா இருக்கக்கூடியது என்னன்னா அதோட பிசிக்கல் அண்ட் கிளைமேட்டிக் காசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது சுற்று இருக்கக்கூடிய அந்த சுற்றுப்புறம் சார்ந்து இருக்கக்கூடிய அதனுடைய சூழல், அதனுடைய வெதர் பேட்டர்ன், அந்த சிஸ்டம், இதெல்லாம்.
ம்.
நான்காவதாக இருக்கக்கூடிய ஹியூமன் இன்டர்வென்ஷன், மனித இடர்பாடின் காரணமாக. இப்ப இந்த நான்கு ஃபேக்டர்ஸுமே சேர்ந்து நிலச்சரிவுக்கு காரணமாக அப்படிங்கிறது இருக்குது.
ம். காரணமாக இருக்குது.
அப்போ இந்த கேரளா இது பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி, அது ஸ்லோப் ரீஜன் அப்படிங்கிறது.
ஆமா, மேற்கு தொடர்ச்சி.
அப்ப அந்த ரீஜன்ல மலை உச்சியில ஒரு பகுதியில அதிகப்படியான மழைப்பொழிவு அப்படிங்கிறது உண்டாகுது.
ம். ம்.
ஒரு 48 மணி நேரத்துல 576 மில்லிமீட்டர் அளவுக்கான மழை அப்படிங்கிறது பதிவாகுது.
ம். மில்லிமீட்டர்.
48 ஹவர்ஸ்க்குள்ள நடக்குது. அவ்வளவு மழையை வந்து அது தாங்கும் திறனை இழந்து அந்த மண் சரிஞ்சு வருது. ஸோ இதுதான் நம்ம இங்க ஏற்பட்ட இந்த லேண்ட்ஸ்லைடிங்கான பேசிக்கான காரணம்.
ம்.
அப்ப அந்த மண் ஏன் அவ்வளவு லூஸ் ஆச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த அளவுக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஏன் உண்டாகுது அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
ம்.
இந்த இரண்டும் சேர்ந்துதான் இங்க இருக்கக்கூடிய நிலச்சரிவுக்கு காரணமாகுது. இந்த இரண்டுக்கும் பின்னாலும் இருப்பது மனித செயல்பாடுகள் தான் அப்படிங்கிறது நம்ம மனிதருடைய தவறுகள் தான் அப்படிங்கிறது.
மனிதர்களுடைய தவறு.
அது இந்த அதிகப்படியான மழைப்பொழிவுக்கு காரணமும் மனித செயல்பாடுகள் தான்.
ம்.
அந்த நிலம் தன்னுடைய தன்மை இழந்து இப்படி சரிந்து போவதற்கு காரணமும் மனித செயல்பாடுகள் தான். ஸோ இது வந்து எப்படி அது எப்படி கோரிலேட் பண்ணலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த இது வந்து அவங்களுக்கான மழைக்காலம் தான்.
ம்.
கேரளாவை பொறுத்த வரைக்கும் பருவமழை தான்.
பருவமழை தான்.
அவங்களுக்கு வந்து ஒரு 6 விதமான மழைக்காலங்கள் உண்டு அவங்களுக்கு. அது ரொம்ப அதிகமா மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் இல்லைங்களா. ஸோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது வந்து டிசம்பர்ல தான் வரும். இந்த ஜூலைல பொறுத்த வரைக்கும் மிதமான மழை அப்படிங்கிறது அந்த ஒரு காலகட்டம் தான்.
ம்.
ஆனா அங்க 48 மணி நேரத்துல இவ்வளவு அதிகமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது ரெக்கார்ட் ஆயிருக்கு. அப்ப இந்த எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது ஏன் வருது அப்படின்னு பார்க்கும்போது, அரேபிய கடல் அப்படிங்கிறது அதிகமாக வெப்பமாகி வருவது ஒரு முக்கியமான ஒரு காரணம்.
ம். ம். ம்.
அப்போ குளோபல் வார்மிங் ஒரு காரணமாக இருக்கு. கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு ஃபினாமினா இருக்கு. இது என்ன பண்ணும்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய வெதர் பேட்டர்ன் அதோட இன்டென்சிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும்.
ஓஹோ!
சாதாரணமா மழைப்பொழிவு அப்படிங்கிறது போது இந்த கிளைமேட் சேஞ்ச் அது என்ன பண்ணா அந்த மழைப்பொழிவினோட தன்மையை இன்னும் அதிகப்படுத்தி காட்டும்.
ம். ம்.
ஸோ அப்போ இந்த மழை காலமாக இருக்கும்போது அது மாதிரி எக்ஸ்ட்ரீம் மழையா மாத்துறதுக்கு, எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்டா மாத்துறதுக்கு முக்கியமான காரணம் இந்த கிளைமேட் சேஞ்ச். அப்போ ஒரு ஷார்ட் டியூரேஷன்ல அதிகப்படியான மழைப்பொழிவை உண்டாக்குது.
ஓகே.
அப்ப இதற்கு பின்னாடி இந்த குளோபல் வார்மிங் ஏன் நடக்குதுன்னு காரணம் மனித சமூகம், குறிப்பாக மேற்கத்திய நாடுகள் அதிகப்படியான ஃபாசில் ஃபியூயலை எரித்ததுதான் ஒரு காரணம். வரலாற்று ரீதியாக கடந்த 200 வருடங்களாக தொடர்ச்சியாக ஃபாசில் ஃபியூல் என்று சொல்லக்கூடிய நிலக்கரி, பெட்ரோலியம் போன்றதெல்லாம் அதிகமாக எரித்ததன் காரணமாக இன்னைக்கு அட்மாஸ்பியர்ல அதிகமான கார்பன் டை ஆக்சைடு சேர்ந்திருக்கு.
நிலக்கரி, ம்.
அது பூமி வெப்பமயமாதலுக்கு காரணமாக இருக்கு. அதனுடைய சைடு எஃபெக்ட் தான் இன்னைக்கு கிளைமேட் சேஞ்ச்.
ம்.
ஸோ அப்போ மேற்கத்திய நாடுகள் அந்த சமூகத்தினுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு கிளைமேட் சேஞ்ச் காரணமாக இருக்கு. அதனோட விளைவை நம்ம வந்து பார்க்கிறோம்.
இப்போ உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில நடக்கக்கூடிய பிரச்சனையும் ஏதோ ஒரு மூலையில வந்து பாதிப்பு இருக்கு.
ஆமா, நீங்க வெதர் பொறுத்த வரைக்கும் எதுவுமே தனித்து பார்க்க முடியாது.
ம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்னோட இன்டர் கனெக்டடாக தான் இருக்குது வந்துட்டு.
ம்.
ஸோ இந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கையோஸ் தியரி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது என்னன்னா, ஏதோ ஒரு பகுதியில் நிகழக்கூடிய ஒரு சின்ன அளவிலான ஒரு மாற்றம் இன்னொரு பகுதியில் மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தையோ அல்லது ஒரு சுனாமியோ அல்லது ஒரு சூறாவளியோ உண்டாக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு செயின் ரியாக்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான்.
ம். ம்.
ஸோ அப்போ பூமி எங்கும் நிகழக்கூடிய ஏதோ ஒரு இடத்துல நிகழக்கூடிய மாற்றம் இங்க பெரிய பிரச்சனையை உண்டாக்குது.
ம்.
சரி, இது உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. மழைப்பொழிவுக்கு அது காரணமா இருக்கு.
காரணம்
மண்ணையே அதோட தன்மையை ஏன் மாறிச்சு அப்படின்னு அடுத்த கேள்வி இருக்குங்களா?
மண் தன்மையா மாறுது.
அது என்ன எப்ப நடந்துச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஆங்கிலேயர்கள் காலகட்டத்துல தான் இந்த மாற்றம் நிகழ்ச்சி. இப்ப wayanad பகுதி அந்த டிஸ்ட்ரிக்ட் பாத்தீங்கன்னா அதிகமா பழங்குடிகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
ம். ம். ஓ.
அந்த பழங்குடிகள் வந்து அதுவுமே பிரத்யேகமா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு ஹெரிட்டேஜ், பயங்கர ஒரு ஹிஸ்டாரிக்கலுக்கான ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஓல்டு சிவிலைசேஷன் வந்து அந்த பழங்குடிகள் இருந்த வரைக்கும் அந்த காடு என்பது, அந்த மலை பிரதேசம் என்பது தன்னுடைய இயல்பு தன்மை இருந்துச்சு.
ம்.
அவர்கள் வந்து இது ஏன் காடு, எனக்கு சொந்தம் உனக்கு சொந்தம் அப்படின்னு பார்க்கவே இல்லை. ஒரு கம்யூனிட்டி ரைட்டா இருந்துச்சு.
ம்.
ஆங்கிலேயர்கள் முத முதலா வரும்போது தான் என்ன பண்றாங்கன்னா லேண்ட் கிளாசிபிகேஷனுங்கிறது பண்றாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இது ஃபாரஸ்ட் லேண்ட், இது ரெவன்யூ லேண்ட், இது வந்துட்டு தனியான புறம்போக்கு லேண்ட் அப்படிங்கிற வகைப்பாடு அவங்க தான் கொண்டு வராங்க.
ஓகே. பிரிக்கிறாங்க.
இந்த ஃபாரஸ்ட் லேண்டை பொறுத்த வரைக்கும், இந்த ஃபாரஸ்ட் ரைட் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இது வந்து இது அரசுக்கு தான் சொந்தம். இங்க நீங்க என்ன கேட்டுட்டு தான் உள்ள வரணும், என்ன கேட்டுட்டு தான் நீங்க ஏதாவது செயல்பட முடியும் அப்படிங்கிற விஷயத்தையுமே அவங்க வந்து கொண்டு வராங்க.
ம். ம். பண்றாங்க.
ஸோ அந்த ரைட்டை வந்து எடுக்கிறாங்க. ட்ரைப் பீப்புளை வந்து வெளியே அவங்க வந்து தள்ளுறாங்க.
ம்.
அவங்க தள்ளி இந்த ரைட்ஸ் எல்லாம் எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறது அவங்க வந்து கையில எடுத்துக்கிறாங்க. எடுத்ததனோட வெளிப்பாடு அடுத்து என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கிற பிளான்டேஷன் அவங்க வந்து மாற்றி அமைக்கிறாங்க.
ஓகே.
அங்க இருக்கக்கூடிய தேக்கு மரங்களை வெட்டி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அவர்களுக்கு தேவையான தேக்கு வந்து வெட்டி எடுக்கிறாங்க.
ம்.
தேக்கு வெட்டி எடுத்ததோட இல்லாம அடுத்து என்ன பண்றாங்கன்னா, அவர்களுக்கு தேவையான கிராப்ஸை வந்து உள்ள கொண்டு வராங்க. அவங்களுக்கு தேவையான யூக்கலிப்டஸ் கொண்டு வராங்க, டீ கொண்டு வராங்க, காஃபி கொண்டு வராங்க, பெப்பர் கொண்டு வராங்க.
யூக்கலிப்டஸ். ம்.
ஸோ அவங்களோட உற்பத்திக்கு என்ன தேவை, கலோனியல் தேவைகளுக்காக உற்பத்திக்கு தேவையான இடமா அது வந்து மாட்டாங்க. அப்போ இந்த நேட்டிவ் ஸ்பீசிஸ் அப்படிங்கிறது அழிக்கப்பட்டு இன்வேசிவ் ஸ்பீசிஸ், ஏலியன் ஸ்பீசிஸ் இங்க கொண்டு வருது.
ம்.
இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத புதிய வகை தாவர வகைகள், செடி கொடி வகைகள், மரங்கள் இதெல்லாம் கொண்டு வருது. அப்போ என்னன்னா நீங்க ஒரு எக்கோசிஸ்டம் மாற்றுறீங்க.
ம்.
இந்த நிலைமை அப்படிங்கிறது சுதந்திரம் பெற்றதுக்கு பின்பாகவும் தொடர்கின்றது. பிளைன் லேண்ட்ஸ்ல இருந்த முதலாளிகள் என்ன பண்றாங்க, அவங்க பெரும் பணக்காரர்கள் மேல வர்றாங்க.
ஓகே.
அவங்க வந்து இந்த காடுகளை அழித்து நிலத்தை பண்படுத்தி அவர்களுக்கு தேவையான அது ப்ரொடக்ஷன் ஏரியா வந்து மாட்டுறாங்க. அங்க ரப்பர் பிளான்டேஷன், அதர் பிளான்டேஷன் அப்படியே கொண்டு போய் அப்படியே விரிவாக்கம் செய்கிறார்கள்.
ம். ம்.
ஸோ அப்போ அவங்க என்ன, காடுனுடைய எக்கோசிஸ்டம் கம்ப்ளீட்டா மாறுது, அந்த மலையினுடைய எக்கோசிஸ்டம் மாறுது.
ஓகே.
அப்போ அதிகமாக அதுக்கு தேவையான ரோடு கொண்டு வராங்க, அதுக்கு தேவையான ரிசார்ட்ஸ் வந்து கொண்டு வராங்க.
கொண்டு வராங்க.
கொஞ்சம் கொஞ்சமா ஆக்டிவிட்டிஸை வந்து விரிவாக்கம் செய்திருக்காங்க. இப்போ காடுகள் வெறும் பழங்குடிகள் மட்டும் வாழுகின்ற போது அது வந்து ஒரு சஸ்டைனபிளான பூமியா இருந்துச்சு.
ம்.
அந்த வளத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு தேவையான சிக்கனமாக ஒரு வாழ்விடம் அது பேலன்ஸ் ஆகிறது.
ம்.
நில பகுதி சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுடைய குடியேற்றம் அப்படிங்கிறது என்னன்னா, அவங்க சஸ்டைனபிலிட்டி லைஃபோட அதை வந்து லீட் பண்ணலாம்.
ம். ம்.
அந்த அந்த வளர்ச்சி என்பது ஒரு சஸ்டைனபிளா இல்லை, கண்மூடித்தனமான ஒரு வளர்ச்சி, அன்சைன்டிபிக் க்ரோத் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க.
ம்.
இப்ப நிறைய சயின்டிஸ்ட் வந்து அன்சைன்டிபிக் டெவலப்மெண்ட் அங்க வந்து நடக்குது.
ஓகே. ஓஹோ!
ஸோ இது வந்து என்ன பண்ணுது, அந்த எக்கோசிஸ்டம் கொலாப்ஸ் பண்ணுது, அந்த மண்ணினுடைய இயல்பு தன்மையை மாற்றி அமைத்து விட்டது. அப்ப இன்னைக்கு அதிகப்படியான மழைப்பொழிவு, அப்ப இந்த மண் சரிவுக்கு காரணமாக, அப்ப இது இவை இரண்டும் சேர்ந்துதான் இவ்வளவு பெரிய நிலச்சரிவுக்கு காரணமாக இருக்குது, இவ்வளவு மக்கள் பாதிப்புலாங்க.
ம்.
இது வந்து என்னன்னா இன்னொரு விஷயம் பார்க்கணும்னா, இந்த லாஸ்ட் 10 இயர்ஸ்ல உங்களுக்கு அதிகமா நடக்குது.
ம். ம்.
2015ல இதே மாதிரி ஒண்ணு வந்துச்சு, 2018ல நம்ம வந்து பார்த்தோம், 20ல வந்து பார்த்தோம், இப்போ வந்து 24ல வந்து.
18ல வந்துச்சு இது.
அப்போ என்னன்னா ஃப்ரீக்வன்சி எப்பப்பெல்லாம் அதிகமான மழைப்பொழிவு இருக்குதோ அப்பெல்லாம் இந்த பாதிப்புகளை நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம். இப்போ வந்து பார்த்தோன்னா இந்தியா பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையா இருக்கட்டும், ஆரவல்லி மலைத்தொடர், இல்ல வந்து வடகிழக்கு வடமேற்கு மலைத்தொடர்களையும் மண் சரிவு வரும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா வந்து சொல்ல போனா வந்து இந்த பகுதியில வயநாட்டுல வந்து 1984லயும் வந்திருக்குது, 2012லயும் இது வந்திருக்குது. அதுக்கு பிறகு இது ஒரு பெரிய மண் சரிவு. அந்த 2011க்கு பிறகு மண் அரிப்பை சரி பண்ணல, அது ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்குன்றதையும் சிலர் சொல்றாங்க. அது எப்படி?
இல்ல, என்னன்னா 2011ல ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்றாங்க. அதாவது என்ன, வெஸ்டர்ன் காட்ஸ் ஃபுல்லா வந்து இந்த மாதிரி நிறைய, அப்ப அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இல்லீகல் குவாரிஸ் வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு.
ம்.
மலை அங்கங்க உடைச்ச ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த பிரச்சனையா இருந்துச்சு.
ம். ஓ, மலைகளை வெட்டி எடுக்கிறது.
ஆமா, மலையில உள்ள கோவால இந்த பிரச்சனை இருந்துச்சு, மகாராஷ்டிரா வந்து குஜராத், கர்நாடகா, தமிழ்நாடு, அப்புறம் கேரளா, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கக்கூடிய 5 மாநிலங்கள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த 2000 அந்த அந்த காலகட்டத்துல வந்து கடுமையான வந்துட்டு இயற்கை வள கொள்ளை அப்படிங்கிறது நடந்து கொண்டே இருந்துச்சு.
ம். ம்.
அப்போ அதை தடுப்பதற்கு அந்தந்த ஒவ்வொரு அரசாங்கங்களும் சில முயற்சி பண்ணாங்க. பெரிய பீப்புள்ஸ் மூவ்மெண்ட் வந்து எவால்வ் ஆச்சு. இதனால எல்லாத்தினுடைய குமுலேட்டிவ் எஃபெக்டா என்ன ஆச்சுன்னா, அரசுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நெருக்கடி அடிப்படையில் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க, எப்படி மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்கலாம் அப்படிங்கிறது பண்ணாங்க.
ம். ஓகே.
அப்ப திரு காட்கில் அப்படிங்கிறவர் அவர் தலைமையில வந்து அவர் ஒரு முக்கியமான ஒரு எக்காலஜிஸ்ட்.
ம்.
காட்கில் கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்து நிறைய இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, நிறைய பேர் நேர்காணல் பண்றாங்க. அவங்க பண்றாங்க, ஒரு அறிக்கை தாக்கல் செய்றாங்க.
ம்.
2011 தாக்கல் செய்றாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்த வரைக்கும் நாம் பாதுகாக்க வேண்டும், எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கும்போது அவங்க என்ன ஆலோசனை தர்றாங்கன்னா, ஏற்கனவே சில பகுதியை நீங்க வந்து பாதுகாக்கிறீங்க, ப்ரொடெக்டட் ஜோனா அறிவிக்கிறீங்க.
ம்.
அதாவது என்னன்னா வைல்ட் லைஃப் சாங்சுரிஸ் இருக்கு, பேர்ட் சாங்சுரிஸ் இருக்குது, நிறைய சாங்சுரிஸ் இருக்கு எல்லாமே.
ஆமா.
அப்ப அது ஆல்ரெடி ப்ரொடெக்டட் ஏரியாவா இருக்கு. அதை தவிர்த்து சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை கண்டறிந்து அவற்றை எக்கோ சென்சிட்டிவ் ஜோனு டிக்ளேர் பண்ணணும்னு சொன்னாங்க. நம்பர் 1.
ம்.
அதிலே கேட்டகரைஸ் பண்ணுங்கிறாங்க. Category 1, category 2, category 3. Category 1ல வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப சூழல் முக்கியத்துவ பகுதியை ஐடென்டிஃபை பண்ணி அதை கம்ப்ளீட்டா எக்கோ சென்சிட்டிவ் ஜோனா டிக்ளேர் பண்ணி நோ டெவலப்மெண்ட் ஜோனா சொல்லணும்னு சொன்னாங்க.
ஏற்கனவே இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம், புதுசா எதுவும் கொண்டு வராதீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு இது கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. இந்த wayanad இருக்குங்களா, இந்த wayanad டிஸ்ட்ரிக்ட்ல அங்க 3 தாலுக்காக ஐடென்டிஃபை பண்றாங்க. அதை வந்து கொண்டு வராங்க. ஒரு தாலுக்கால தான் இப்ப இந்த நிலச்சரிவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஸோ அது 2011ல இந்த இது சொன்னாங்க. அவர்கள் இந்த பரிந்துரை தந்த போது கேரளாவில பயங்கர எதிர்ப்பு, அந்த இது கர்நாடகால பயங்கர எதிர்ப்பு. அப்ப என்ன பண்ணாங்க, 2 மாநிலம் அங்க ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை தூக்கி போட்டுட்டு அடுத்து கஸ்தூரி ரங்கன் தலைமையில் இன்னொரு கமிட்டி அமைச்சாங்க. இப்ப இந்த காட்கில் கமிட்டி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, என்டையர் வெஸ்டர்ன் காட்ஸை பொறுத்தவரை ஒரு மாநிலத்துக்கு உங்களுக்கு இருக்க நிலப்பரப்புல இவ்வளவு தூரம் வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த வெஸ்டர்ன் காட்ஸ்னுடைய 75% பகுதியை அப்படியே பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பரிந்துரை. ஸோ ப்ரொடெக்டட் ஜோன், இந்த எக்கோ சென்சிட்டிவ் ஜோன், இது ரெண்டும் சேர்த்து 75% வரும். மீதி இருக்கிற 25% நீங்க என்ன ஆக்டிவிட்டிஸ் என்ன வேணா பண்ணிக்கோங்க.
ரெவன்யூக்காக
ஆனா இந்த 75 அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணுங்கிறது அவருடைய இது வந்துட்டு. அதை இவங்க ஒத்துக்கல, ஒத்துக்காதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. கஸ்தூரிரங்கன் என்ன பண்றாரு, இந்த ஏரியாவை ரெடியூஸ் பண்றாரு. இவர் என்ன சொன்னாருன்னா, காட்கில் வந்துட்டு 1,55,000 ஸ்கொயர் மீட்டர் அளவிலான நிலப்பரப்பை வந்து நீங்க ப்ரொடெக்டட் ஜோனா அறிவிக்கணும்னு சொன்னார். அது ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னா இவர் 55,000 ஸ்கொயர் மீட்டர்ஸ் தான் இவரு வந்து சொன்னார். கஸ்தூரிரங்கன் கமிட்டி கூட தான் சொல்லுச்சு. ஆனா இந்த wayanad பொறுத்த வரைக்கும் இவங்களுமே அந்த 3 தாலுக்கா எக்கோ சென்சிட்டிவ் ஜோனா தான் டிக்ளேர் பண்ண சொன்னாங்க.
ஓகே.
அது 2013 அந்த ரிப்போர்ட் வருது. சரி, அதே குறைஞ்சபட்சம் ஏத்துக்கிட்டாங்களா? அதுவும் கிடையாது. அதையும் அமல்படுத்தவில்லை. 5 மாநிலங்களுமே அமல்படுத்தவில்லை. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, தேசிய பசுமை தீர்ப்பத்துல ஒரு வழக்கு தாக்கல் செய்யறாங்க. கோவா ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு அவங்க தான் வழக்கு தாக்கல் செய்றாங்க. அவர்கள் தாக்கல் செய்த போது அவங்க ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க, நீங்க நிச்சயமா இதை வந்துட்டு நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னதுக்கு அப்புறம் 2020ஆம் ஆண்டு தான் ஒன்றிய, இதனா இது ஒன்று 5 மாநிலத்துக்கான இதனால ஒன்றிய அரசாங்கம் தான் அதை செய்ய முடியும். ஒன்றிய அரசாங்கம் வந்து ஒரு டிராஃப்ட் நோட்டிபிகேஷன் வெளியிடுறாங்க. 2020 வெளியிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை ஃபைனலைஸ் பண்ணாம இருக்காங்க. ஏன்னா அது வெளியிட்டதுக்கு பின்பாக கர்நாடகத்துல இருந்து அங்க இருக்கக்கூடிய பிளான்டேஷன்ஸ் ஓனர் அவங்க அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் போய் பார்க்கும்போது, அப்ப கர்நாடகா பிஜேபி ஆட்சி, அவர்கள் வந்துட்டு ஒன்றிய அமைச்சரை போய் பார்க்கறாங்க. ஒன்றிய அமைச்சர் போய் பார்த்தோன்னே ஓகே நாங்க இதை பத்தி நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அமல்படுத்தல. அப்ப என்னன்னா, இந்த மலைகளை பாதுகாப்பதற்காக இருந்த ஒரு சயின்டிபிக் ஃபைண்டிங் இருக்கு இல்லைங்களா, அது இன்னைக்கு வரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படலை. அதனோட பாதிப்பை தான் நம்ம இப்போ வந்து நாம அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு அதை இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் 170 பேர்கிட்ட சொல்றாங்க. இன்னும் மீட்பு பணிகள் போயிட்டு இருக்கு. இன்னும் கூட உயிரிழப்புகள் அதிகமா இருக்கும் அப்படின்றாங்க. இது முதன்முறையா நடக்கல. கிட்டத்தட்ட 1940க்கு முன்னாடியில இருந்தே கவுகாத்தில நம்ம அஸ்ஸாம் அங்க இருந்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய பாடமா என்ன நினைக்கிறீங்க? இனிமே மேற்கு தொடர்ச்சி மலையை நம்ம எப்படி பாதுகாக்கணும்னு பாக்குறோம்?
நாம எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்னன்னா, இந்த இது நடக்கும்போது ஒரு தனியார் தொலைக்காட்சியில வந்துட்டு ஒரு முக்கியமான சயின்டிஸ்ட் வந்து பேசுறாரு. அவர் பேரு வாசுதேவன் நினைக்கிறேன். அவர் வந்துட்டு Centre for Ecology and Marine Biology அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஒரு நூற்றாண்டு கண்ட ஒரு அமைப்பு வயநாடுல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய டைரக்டர் நிறைய ஆய்வறிக்கை தந்திருக்காங்க. அவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது என்னன்னா, 48 மணி நேரத்துல 57 சென்டிமீட்டர் மழைப்பொழிவை தாங்க முடியாத தன்மைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய தன்மையை இழந்து இருக்கிறது அந்த மலை அப்படின்னாரு.
அதாவது என்னன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை தன்னோட இயல்பை இழந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்.
ரொம்ப ரொம்ப அலாமிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட். அது வந்து ஒரு சாதாரண ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கிடையாது. நீங்க நினைச்சு பாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலைக்குன்னு ஒரு இயல்பு இருக்கு.
ஆமா.
அது வந்து நீர் கோபுரம்னு நம்ம வந்து சொல்றோம். ஏன் சொல்றேன்னா, மலையை வந்து உள்வாங்கி வச்சுக்கும்.
ஓ! நீரை உள்ள இழுத்து வச்சு.
உங்களுக்கு இமயமலை மாதிரி ஒரு பனிப்பாறைகள் இருந்து அது உருகி தண்ணி வர்றது இல்ல.
ம்.
மேற்கு தொடர்ச்சி மலையில எங்க பனிப்பாறை இருக்கு? அப்புறம் ஆனா எவ்வளவு நீர்வீழ்ச்சி எங்கிருந்து வருது? அப்படியே மழை பொழிஞ்சு நேரா அருவியா வருதா?
வராது.
கிடையாது. வருஷந்தோறும் உங்களுக்கு வந்து அங்கிருந்து எப்படி தண்ணி வருதுன்னா, மலையை உள்வாங்கி, அதாவது ஸ்பாஞ்ச் மாதிரி அது வந்து செயல்படுது.
ஓ!
அது வந்து அக்குமுலேட் பண்ணிக்கும், அக்குஃபினர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்ப இந்த மலையை உள்வாங்கி கொண்டு வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்க தண்ணியை வந்து விரிசல்ல இருந்து அப்படி வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
நீங்க மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு ஆரிஜின் ஆஃப் ரிவரை வந்து அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. எங்க தண்ணி ஊட்டெடுத்து வருதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. அங்கங்க சின்ன சின்ன இடத்துல அது அப்படியே ஊட்டெடுத்து வந்து சேர்ந்து சேர்ந்து ஒரு நீர்வீழ்ச்சியா அருவியா மாறி அப்படி நதியாக வருகிறது. சோ மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய இயல்பு அது வந்து.
ம்.
அப்போ எவ்வளவு மழை பொழிந்தாலும் அதை தாங்கி நிற்கக்கூடிய திறன் அப்படிங்கிற அந்த மலைக்கு இருக்குது.
ஓகே.
இன்னைக்கு அந்த தன்மை அது இழந்துருச்சுங்கிறாரு. அங்க இனிமேல் மனுஷன் வாழ முடியாதுங்கிறாரு. ஏன்னா அந்த மண்ணுக்கு அந்த தன்மை இழந்து போயிருச்சுங்கிறாரு.
ம்.
நீங்க நினைச்சு பாருங்க, 1000 அடி உயர்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்லோப் ஏரியால வந்துட்டு அங்க இருந்து மண்ணு சரிஞ்சு 6 கிலோமீட்டருக்கு வந்து இந்த கிராமத்தை மூழ்கடிக்குது.
அழிச்சிருக்கு.
ஸோ 6 கிலோமீட்டர்ஸ் அவே வந்து நடக்குது அந்த இடத்துல. அந்த ரீஜன், அந்த பர்டிகுலர் ரீஜன், அந்த மண்ணு அதோட இயல்பு தன்மை இழந்து விட்டுச்சு அப்படிங்கிறாரு.
ம்.
சோ இது வந்து ரொம்ப ஒரு அலார்மியான. அப்ப மேற்கு தொடர்ச்சி மலை ஃபுல்லா நமக்கு இந்த பாதிப்பு நாளைக்கு எதிர்காலத்தில் வருவதற்கான ஆபத்து இருக்கு. அப்ப இதை புரிந்து கொண்டு மேற்கு தொடர்ச்சி மலை எப்படி பாதுகாக்குன்னு நம்ம யோசிக்கணும், நம்பர் 1.
ம்.
ரெண்டாவது, எப்ப போல ஹெவி ரெயின்ஃபால் வருதோ இந்த மாதிரி லேண்ட்ஸ்லைடிங் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
இனிமேல் ஹெவி ரெயின்ஃபால் உங்களுக்கு ஃப்ரீக்வெண்டா வரும்.
ம்.
நமக்கு அடுத்த பிரச்சனை வந்து அதுதான். இப்போ இப்படியான கடுமையான மழைப்பொழிவு வந்துருச்சு, இனிமேல் அடுத்த மழைப்பொழிவு வருவதற்கு ஒரு 10 வருஷம் ஆகும், 20 வருஷம் ஆகுங்கிறதுலாம் கிடையாது.
ம்.
அடுத்த இன்னும் 2 வருஷத்துல அது வரலாம்.
ம்.
ஏன்னா ஒரு பேரிடருக்கும் இன்னொரு பேரிடருக்கும் அந்த இடைவெளி அப்படிங்கிறது குறைஞ்சிட்டு இருக்கு. அப்ப அந்த ஃப்ரீக்வன்சி வந்து குறைஞ்சிட்டு இருக்கு.
குறைஞ்சிட்டு இருக்கு.
காலநிலை மாற்றம் தான் செய்யுது.
ஆமா.
அப்போ என்னன்னா, உங்களோட எதிர்காலம் என்பது இதுதான். இந்த new normalcy is above normal.
ம்.
அந்த அப்நார்மல் அப்படிங்கிறது உங்களோட நியூ நார்மல்சியா இருக்க போகுது. அப்போ இந்த நியூ நார்மல்சியை நீங்க எதிர்கொண்டு இதுக்கேத்த மாதிரி நீங்க அடாப்ட் பண்ணணும்.
ம்.
அதற்கு என்ன வழினா, இயற்கை அங்கங்களை நீங்கள் பாதுகாப்பதான். இதெல்லாம் கிளைமேட்டிக் பேரியர்ஸ் நமக்கு வந்துட்டு இந்த இயற்கையாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பு முறைகள் தான் நம்மளுடைய பேரியர்ஸ், நேச்சுரல் பேரியர்ஸாக செயல்படுகின்றது. அப்ப இவற்றை வந்து பாதுகாக்கணும். அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையை அதை புரிந்து கொண்டு இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை நாம எப்படி பாதுகாக்கிறது, எங்க மாதிரி என்ன திட்டங்கள் அலோவ் பண்ணலாம், குறைஞ்சபட்சம் கஸ்தூரிரங்கன் கமிட்டி ரிப்போர்ட்டாச்சும் நீங்க அமல்படுத்துங்க.
ம். குறைந்தபட்சம் அதே.
ஸ்டார்டிங் பாயிண்ட் அது.
ம்.
நமக்கு நீலகிரி மாவட்டங்களை இப்போ இந்த பாருங்க, இந்த wayanad இந்த பக்கம் நீலகிரி, அந்த பக்கம் கொடுகு, அங்கேயும் நிலச்சரிவு, இங்கேயும் நிலச்சரிவு, இங்கேயும் நிலச்சரிவு.
ம். ம்.
இந்த என்டையர் ரீஜன்ல வந்து அதிகமா ரெயின்ஃபால் இருக்கு, அதிகமா டெம்பரேச்சர் இன்க்ரீஸும் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ஓகே.
அது இந்த 3 மாநிலங்கள் சந்திக்கக்கூடிய இந்த பிராந்தியம் ஒரு சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. இந்த 3 பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய நிலவியல் அமைப்புங்கிறது கடுமையாக பாதிப்புல இருக்கு.
ம்.
அந்த கஷ்டம் சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால் தான். அப்ப அதை புரிந்து கொண்டு நாம் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது நம்ம இருக்க ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. எனவே குறைஞ்சபட்சம் இந்த கஸ்தூரிரங்கன் கமிட்டியோட ரிப்போர்ட்ஸ் ஆச்சு நாம வந்துட்டு நடைமுறைப்படுத்துவது அப்படிங்கிறது முதற்கட்ட நகருக்கும் சரியானதாக இருக்கும் நினைக்கிறேன்.
இப்ப நீங்க சொல்லும்போதே விரிவா சொன்னீங்க. இருந்தாலும் இது தமிழகத்துக்கு நாளைக்கு இதனால பிரச்சனைகள் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டிலயும் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு இல்லைங்களா? நமக்கு வந்து கேரளா மாதிரி 13 மாவட்டங்கள் இல்லாம இருக்கலாம். கேரளாங்கிறது என்டையர் ரீஜனுமே வந்து மேற்கு தொடர்ச்சி மலையே தான் இருக்கு.
ஆமா.
ஸோ அங்க அவங்களுக்கான நம்ம இதுலயுமே இருக்கு. இன்னொன்னு ஆன முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழகத்தில் ஓடக்கூடிய எல்லா நதிக்குமே மேற்கு தொடர்ச்சி மலையில தானே வருது.
மழையில அப்படியே ஆமா.
தென்னகத்தில் இருக்கக்கூடிய தென் மாநிலங்கள் இருக்கக்கூடிய எல்லா நதிகளுமே மேற்கு தொடர்ச்சியில தான் வருது.
ம்.
இமயமலை அது ஆல்ரெடி பிரச்சனையில இருக்கு.
ம்.
2050ஆம் ஆண்டுக்குள்ள 50% இமயமலை இருக்கும் கிளாசியர்ஸ் வந்து போயிருங்கிறாங்க.
ம்.
போயிடும். அப்படி போயிருச்சு அப்படின்னா 60% மக்கள் வந்து நீர் தேவைக்கு வந்து மிகப்பெரிய தட்டுப்பாடு வரும். ஸோ அப்ப ஆல்ரெடி நார்த் வந்து மிகப்பெரிய பிரச்சனையில இருக்கு.
ம். பிரச்சனை இருக்கு.
இப்ப சவுத்துல இருக்கக்கூடிய எல்லா நதிகளுக்குமான மேஜரான ஆரிஜினல் பாயிண்ட் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை தன்னோட இயல்பை இழந்து கொண்டு வருகிறது அப்படின்னா என்டையர் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து.
மேற்கு தொடர்ச்சி.
நீங்க இப்பவுமே காவேரியில இருந்து நமக்கு தண்ணி தர மாட்டாங்க.
ம். ஆமா.
இப்ப மழை பெஞ்சு ஏதோ வந்திருக்கு அப்படிங்கிறது தானே.
ம்.
இப்ப இந்த மழை வர்றது அப்படிங்கிறது இருக்கும். 10 மாசம் நமக்கு அடுத்து வறட்சி இருக்கும். ஏன்னா
ம். வெதர் மாறிட்டே இருக்கு.
10 months அப்படிங்கிறது நமக்கு சம்மர் பீரியட் தானே. சம்மர் வந்து இனிமேல் எக்ஸ்ட்ரீம் ஹீட்டா இருக்குங்கிறாங்க.
ம்.
அப்ப அதிகப்படியான வெயில், அதிகப்படியான வறட்சி இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். அப்புறம் அதிகமான மழைப்பொழிவு, அதிகமான குளிர், இதுதான் உங்களுக்கு மாத்தி மாத்தி இருக்கும். அப்ப அதிகப்படியான வெப்பம், அதிகப்படியான மழை, அதிகப்படியான குளிர், திருப்பி அதிகப்படியான வெப்பம், இதுதான் இந்த சர்க்கிளுக்கு தான் நீங்க போக போறீங்க.
ம். ம்.
அப்ப இந்த சர்க்கிள் போகும்போது எல்லாமே பிரச்சனை அதிகரிக்கும். அப்ப என்னன்னா மேற்கு தொடர்ச்சியை பாதுகாப்பதன் மூலமாக மட்டும்தான் நம்மளுடைய நீர் ஆதாரங்களை நீங்கள் பாதுகாக்க முடியும், உணவு உற்பத்தியை வந்து பாதுகாக்க முடியும்.
ம். ம்.
இல்ல நாம இதை வந்து விட்டுறோம் அப்படின்னா எதிர்காலத்து வந்து பயங்கரமான ஒரு கான்ஃபிளிக்ட் ஜோனா தான் இன்னும் வந்து மாறும்.
இப்ப பினராயி விஜயன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த முண்டகை அப்படின்ற டிஸ்ட்ரிக்ட் பார்த்தோம்னா அடிக்கடி இயற்கை பேரிடர் வர பகுதி. ஆனா சூரல்மலை வந்து அப்படி கிடையாது. ஆனா நேற்று பார்த்தோம்னா அங்கிருந்து அடிச்சு கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் வரும்போது இங்கேயும் வந்து அந்த பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னொன்னு வெதர் ரிப்போர்ட்ல வந்து மழை வந்து ஒரு 272 மில்லிமீட்டர் அளவுக்கு தான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனா அது 572க்கு மேல எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒண்ணா இருக்கு. மழையே நம்மளால சரியா கணிச்சு சொல்லாதப்ப இந்த இயற்கை பேரிடர்கள், இந்த நிலச்சரிவு இதெல்லாம் கணிக்க முடியுமா? நம்ம சயின்டிபிக்கா அதை கணிச்சு தற்காத்துக்க முடிய வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல தற்போது இருக்கக்கூடிய அறிவியல் அடிப்படையில நமக்கு போதாமைகள் நிச்சயமாக இருக்கு. ஆனா நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்க. அப்ப இதுல நீங்க R&D spend பண்ணணும்ல.
ம்.
நீங்க வந்து அப்ப என்ன, நம்ம எதுக்கு R&D spend பண்றோம்? நம்ம வெதர் ஃபோர்காஸ்டிங்க்கு வந்து சில சேட்டலைட்ஸ் அனுப்புவோம். அதுக்கு முன்னாடி காலகட்டத்துல நமக்கு பழையதுதான் வந்துட்டு. அப்ப என்னன்னா நீங்க இதுக்கு R&D spend பண்ணிட்டு புதிய வெதர் சேட்டலைட்ஸ் நீங்க அனுப்புவதன் மூலமாக வந்து இது இந்த சயின்ஸ் வந்து நீங்க டெவலப் பண்ணணும்.
ம்.
இதுக்கு ஆரஞ்சு அலர்ட் தான் ஆக்சுவலா வந்து கொடுத்தாங்க. ஸோ பிலோ 20 சென்டிமீட்டர் தான் அவங்க எதிர்பார்த்தது.
ம்.
ஆனா அதுதான் ஒரு சிஎம் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா
ஸோ அப்போ கிட்டத்தட்ட 57 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறது.
சார்.
அப்ப வெதர் ப்ரிடிக்ஷன் நமக்கான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப நீங்க அதை இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு இருக்கு. லேண்ட்ஸ்லைடிங்கான ஏர்லி வார்னிங் சிஸ்டம் நீங்க டெவலப் பண்ண, எங்க லேண்ட்ஸ்லைடிங் நடப்பதற்கான வாய்ப்பு அந்த ஆய்வுகள் மேற்கொள்ளணும். அந்த அட்லஸவே நமக்கு இப்பதான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்ப லோக்கல், அப்ப ஜியாலஜிக்கல் சர்வே அதை பண்ணணும். ஜியாலஜிக்கல் சர்வே அதை பண்ணாம எங்க கிரிட்டிக்கல் மினரல்ஸ் இருக்குன்னு ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, அப்ப என்னன்னா நம்மளுடைய வளங்கள், நம்மளுடைய ஹியூமன் ரிசோர்ஸ், நம்மளுடைய சயின்டிபிக் ரிசோர்ஸை இந்த மக்களை பாதுகாப்பதற்கான இந்த இதை நோக்கணும். ஆனா வியாபாரத்தை நோக்கி இருக்கக்கூடிய நகர்வு, அது சார்ந்து இருக்கக்கூடிய முன்னெடுப்புகள், அறிவியல் அதுதான் பண்ணிட்டு இருக்கே ஒழிய மக்களை பாதுகாப்பதற்கான முன்னெடுப்புகள் செய்வதில்லை. ஸோ அதுதான் இங்க இருக்கக்கூடிய. அதனால நம்மளை எளியா வார்ன் பண்ண முடியல. அப்ப என்னன்னா இதுக்கான பிரச்சனை இப்ப மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்ஸ் நமக்கு தனியா வச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் வெதர் கணிக்கிறதுங்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டம். இன்னும் போதுமான சேட்டலைட்ஸ்ல நமக்கான கிளைமேட்டிக் மாடலே கிடையாது.
ம்.
இந்தியாவுக்கான கிளைமேட் இப்பதான் ஐஐடி கான்பூர் வந்து அதை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ நமக்கான ஒரு கிளைமேட் மாடலுங்கிறதே கிடையாது. ரெண்டாவது டிராபிக்கல் ரீஜனில் வெதர் ப்ரிடிக்ட் பண்றது ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா நிறைய ஃபேக்டர்ஸ் நீங்க வந்து சேர்க்கணும், எல்லாத்தையும் சேர்த்து வச்சுதான் ஒரு மாடல் நீங்க எவால்வ் பண்ணணும். ஸோ அது ரொம்ப கஷ்டமான பணி.
ம்.
ஸோ அதை உருவாக்குகின்ற வேலையை நாம வந்து செய்யணும். இது ரொம்ப காலம் கடந்து விட்டுச்சு. ஆனால் அட்லீஸ்ட் எலிமெண்ட்ஸ் டெவலப் பண்ணி தான் ஆகணும். அது இல்லாமல் பண்ணுறது ரொம்ப சிக்கலை அதிகப்படும். ஆனால் எதிர்காலத்தில் அதில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி இன்னும் நிறைய பண்ணணும். இன்னும் சொன்னப்போனா கிளைமேட்டிக் சயின்ஸ் அப்படிங்கிறது நிறைய டிபார்ட்மெண்ட்ல ஸ்டடீஸே கிடையாது, பாடத்திட்டத்திலே நம்ம இன்னும் கொண்டு வரல.
ம்.
ஸோ அதை நாம் இன்னும் உருவாக்க வேண்டிய ஒரு காலகட்டம் நிச்சயமாக இருக்கு.
கட்டாயத்துல இருக்கும்.
ஆமா ஆமா அப்படின்னு நம்புவோம்.
இனிமேலாவது அது பாடமா எடுத்துக்கிட்டு பண்ணுவோம் அப்படின்னு நம்புறோம். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ஏஷியாநெட் நியூஸ் தமிழ் சார்பாக மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.